ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் முகத்துக்கு ஃபேஸ் பேக்கு போடுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். இது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது. முகத்தில் வந்து முடி வளருது பார்த்தீங்களா, அதை வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன், போடுறதுக்காண்டி நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க தேவையான பொருள்லாம் பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னா, இந்த ஸ்பூன்னால் ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு, இந்த ஸ்பூன்னால் ஒரு ஸ்பூன் தயிர், இதில் வந்து தேவையான மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். இது வந்து காட்டன் துணி, இது வந்து தண்ணி, தேவையான தண்ணி எடுத்துக்கலாம். இது என்னென்னா, இது லேடிஸுக்கு வந்து முகத்துல எல்லாம் அங்கங்கே முடி வளருது பார்த்தீங்களா, அதை எடுக்கிறதுக்காண்டி தான் இது போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். அதை எடுக்கிறதுக்காண்டி தான் இதோட ஃபேஸ் பேக்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பெண்களுக்கு முகத்தில் வந்து இந்த முடி அங்கங்கே வருது பார்த்தீங்களா, அதுக்காண்டி நான் என்ன பண்ண நான் அதுக்காண்டி தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பெண்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவும் தயிர் மஞ்சத்தூள், இது வந்து வாரத்தில் மூணு முறை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உடனே அந்த முடியை முளைச்சதெல்லாம் ரிமூவ் ஆகும். கரெக்டாக நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா முடியே முளைக்காது. இது மாதிரி டே வாரத்தில் மூணு முறை இது மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், முடியே வளராது. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இது ரெண்டு ஸ்பூன் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் எப்படி செய்யணும்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஸ்பூன்னால் நான் ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு இதில் கொட்டிடுறேன். அப்புறம் இந்த ஸ்பூன்னால் தான் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் போட்டுடலாம். அப்புறம் தேவையானது மஞ்சத்தூள், தேவையான மஞ்சத்தூள் எடுத்துக்கணும், ரொம்ப போடக்கூடாது. தேவையான மஞ்சத்தூள் தான் நான் அதில் போட போகிறேன். இது என்னென்னா, நல்லா தயிர் ஊற்றி இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் தான் நான் தயிர் எடுத்திருக்கேன். தயிர் ஊற்றி இருக்கிறதுனால ரொம்ப கெட்டியமாக இருக்கும். அதனால் தேவையான தண்ணியும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பேஸ்ட்டு மாதிரி கலக்கிக்கலாம்.
இது மாதிரி கலக்கிக்கலாம். அடுத்தது கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா மாவு ரொம்ப கெட்டியமாயிருச்சுன்னா நல்லா இருக்காது. இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த முகத்தில் முடி முளைக்கிறது, மூக்குக்கிட்ட முடி முடி முளைக்கிறது, அதெல்லாம் நீங்களாம் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் வரவே வராது. இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு கூட முடி முகத்தில் வருது. இதெல்லாம் கண்டிப்பாக இது ஆரம்பத்திலே நம்ம இதெல்லாம் போட்டுகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் வரவே வராது. சூப்பராக இருக்கும். நீங்கள் வாரத்தில் நிறையா இருந்தால், வாரத்தில் முடி முகத்தில் நிறையா இருந்துச்சுன்னா வாரத்தில் மூணு முறை போட்டுக்கலாம். கம்மியாக இருந்ததுன்னா இரண்டு முறை போட்டுக்கலாம். தேவையான தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக பேஸ்ட் வர அளவுக்கு நம்ம இதை தடவிக்கலாம். சூப்பரான இது இது நீங்களும் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். பெண்கள் ரொம்ப இப்போ வர பெண்களுக்கெல்லாம் முகத்தில் தான் முடி அதிகமாக வருது. ஏன்னா பாதி பேர் என்னென்னா முகத்தில் மஞ்சள்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா இப்போ ஒரு அது ஒரு இதுவாகிடுச்சு, ஃபேஷன் ஆயிடுச்சு. ஏன்னா முகத்தில் மஞ்சள் போட்டால் கூச்சப்படுறாங்க. என்ன அதனால் யாருமே பெண்கள் பெண்கள் போடுறதில்ல மஞ்சள்லாம். முகத்தில் மஞ்சள் போட்டால் தான் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எந்த நோய் முகத்தில் வந்தாலும் அதை வந்து நம்ம கண்ணை பாதிக்காது. அதுக்கு தான் நம்ம மஞ்சள் போடுறது. மூஞ்சி அழகாகவும் இருக்கும். அது என்னென்னா மஞ்சள் போடாமல் இருக்கிறனால தான் முகத்தில் வந்து அந்த முடியெல்லாம் முளைக்கிறது. மஞ்சள் போடாமல் இருக்கிறனால தான் முகத்தில் வந்து முடி முளை முளைக்கிறது. மொ மஞ்சள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா முகத்தில் முடியே வளராது. அது கண்டிப்பாக பெண்கள் போடலாம், வயசு பசங்க பொண்ணுங்க போடலாம். யாராருக்கு முகத்தில் முடி இருக்கோ இது மாதிரிலாம் செஞ்சு போடுங்க. நிறையா பேர்த்துக்கு இது மாதிரி இருக்குது. நான் பார்க்குறவங்களுக்கு நிறையா பேர் முகத்தில் மூக்குக்கிட்டையெல்லாம் நிறையா இருக்குது, தாடியெல்லாம் வளர்ந்துருக்கும், கருப்பு கருப்பாக இருக்கும், முடி முளைக்கிறதுக்கெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்கும். என்ன நமக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். வெளியில் வரத்துக்கெல்லாம் கூச்சப்படுவாங்க, எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். இது ஆரம்பத்திலேயே நம்ம அதெல்லாம் வந்து நம்ம முகத்தில் வந்து மஞ்சள்லாம் போட்டாங்கன்னா அந்த மாதிரி முடியெல்லாம் முளைக்கவே முளைக்காது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மஞ்சள் போடுறதுக்கெல்லாம் கூச்சப்படுவாங்களோ இல்லை அழகுக்காண்டி இப்படி பண்ணுறாங்களோ என்னன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சு பார்க்குங்க. நிறையா இருந்துச்சுன்னா வாரத்தில் மூணு முறை போடுங்க, கம்மியாக இருந்துச்சுன்னா ரெண்டு முறை போடுங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா இருக்கும், எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான இது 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 வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இது உங்களுக்காண்டி தான் நான் அதை போட்டே காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. நல்லா பேஸ்ட் சைஸில் வந்து பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதை நான் உங்களுக்காண்டி நான் முகத்தில் போட்டு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. நான் உங்களுக்காண்டி முகத்தில் போட்டு காமிக்கிறேன் காமிக்கிறேன். இது நல்லா கெட்டியமாக நிறையா பேருக்கு இது மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா இது மாதிரி போட்டு பாருங்கள். ரிசல்ட்டு நீங்கள் போட போட தான் ரிசல்ட்டே கிடைக்கும், உடனே கிடைக்காது. நீங்கள் போட போட தான் அது வரும். இது உங்களுக்காண்டி தான் நான் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது உடனே நிறைய பேர் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ரிசல்ட்டு கிடைக்காது, போட போட தான் ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா காமன் பதினஞ்சு நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து டிஷ்யூ பேப்பரில் லைட்டாக நனைச்சிட்டு துடைக்கணும். தொடச்சிட்டு நல்லா ஐஸ் தண்ணியில் முகத்தை கழுவிடணும். நல்லா ஜில் தண்ணியில் முகத்தை கழுவிடணும். நான் வந்து லைட்டாக தான் போட்டிருக்கேன். முடி இருக்கிறவங்களுக்கு நல்லா திக்காக போட்டுக்கலாம். நான் லைட்டாக தான் போட்டிருக்கேன். முடி நிறையா இருக்கிறவங்களுக்கு நல்லா திக்காக போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு நான் இதை பத்து நிமிஷம் காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இது பண்ணணும்னு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் வந்து டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். என் முகத்தில் நல்லா காஞ்சிருச்சு. எனக்கு வந்து பத்து நிமிஷம் காஞ்சிருச்சு. இன்னும் நல்லா காயணும்னா பதினஞ்சு நிமிஷமாக நிறையா பேர் வச்சுருக்கீங்க, நிறையா அப்போ யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா முகத்தில் பதினஞ்சு நிமிஷம் வச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த பேப்பரை, இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து லைட்டாக கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிட்டு லைட்டாக நனைச்சிட்டு இப்படி தொடச்சிருங்க.
நல்லா காஞ்சிருச்சு ஒரு பக்கம். நான் லைட்டாக தான் தடவுனேன். அப்புறம் என்ன பண்ணுன்னா நல்லா ஜில் ஐஸ் தண்ணியில் முகத்தை கழுவிடுங்க லைட்டாக. ரொம்ப ஐஸ் தண்ணி வேணாம், உங்களுக்கு எப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா இது பண்ணிக்கலாம். நல்லா காஞ்சிருச்சவும் எடுக்கவே வர மாட்டேங்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஐஸ் தண்ணியில் கழுவ போகிறேன். இங்கே பாருங்க, நான் ஐஸ் தண்ணி ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே நான் எடுத்து வச்சிட்டேன். லைட்டாக ஜில்லுன்னு இருக்குது. நான் இப்போ அந்த ஐஸ் தண்ணியில் தான் முகத்தை கழுவ போகிறேன். இது பாருங்க, நான் ஐஸ் தண்ணியில் கழுவுறேன். பாருங்க, நான் முகத்தை கழுவிட்டு வந்துட்டேன். என் முகம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் உள்ள பெல்லை அமுக்குங்க. பாய்.